இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டம் திருக்குவளையில் உள்ள காவல் நிலைய வளாகத்தில் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் சிவக்குமார் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அஞ்சுகம் முத்துவேலர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் எழுதுபொருட்கள் வழங்கப்பட்டன. மேலும் நாகை மாவட்ட காவல்துறை சார்பில் நடத்தப்பட்ட போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு தொடர்பான பல்வேறு இலக்கிய போட்டிகளில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு காவல்துறை சார்பில் கல்வி உபகரண பொருட்கள் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கி ஊக்குவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் திருக்குவளை காவல் நிலைய தலைமை காவலர்கள், எழுத்தர் காவலர்கள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
வாங்கிட்டு வாங்க. இங்கே பாருங்க சார். ஆ, இங்கே பாருங்க சார். ஓகே. ம், மேடம் இங்கே பாருங்க. Okay sir.